அதிமுக நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து அதிமுகவில் கட்சி பிரமுகர்களிடையேவும் முன்னாள் அமைச்சர்களிடையேவும் தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வரும் சூழலில் வீடியோ காலில் இன்று இணைந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு எச்சரிக்கைகளையும் கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சிகளும் தீவிரமாக தயாராகி வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக கட்சியின் பலம், பலவீனம் உள்ளிட்ட விவரங்கள் தொடர்பாக தொகுதி நிலவரம் அறிவதற்காக கள ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் தற்பொழுது அதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் அதிமுக சார்பில் கட்சி ரீதியிலான 82 மாவட்டங்களுக்கும் கடந்த மாதம் எடப்பாடி பழனிசாமி பொறுப்பாளர்களை நியமித்தார். இந்நிலையில் அமைப்பு ரீதியிலான 82 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி இன்று சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் காணொலி காட்சி மூலமாக ஆலோசனையில் ஈடுபட்டார். இதில் பூத் கமிட்டியை விரைவாக அமைத்து தலைமைக்கு அனுப்ப வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதேபோல மாவட்ட செயலாளர்களிடமும் அவரவர் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து கேட்டறிந்தார். அந்த வகையில் திருச்சி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி வார்னிங் கொடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. தனிப்பட்ட பிரச்சனையை மனதில் வைத்துக் கொண்டு தேர்தல் பணிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது என தெரிவித்திருக்கிறார். மேலும் கூட்டணி விவகாரம் குறித்து யாருடனும் விவாதிக்க கூடாது எனவும் கூட்டணி குறித்து தலைமை பார்த்துக் கொள்ளும் எனவும் கூறியிருக்கிறார். கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக தேர்தல் பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். விருதுநகரைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கும் மாஃபா பாண்டியராஜனுக்கும் இடையே மோதல் இருந்தது. சில நாட்களுக்கு முன் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவிக்க வந்த நிர்வாகியை மேடையிலேயே ராஜேந்திர பாலாஜி கன்னத்தில் அறைந்தார். இது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் விருதுநகர் அதிமுகவில் குறுநில மன்னர் போல் ராஜேந்திர பாலாஜி செயல்படுகிறார் என மாஃபா பாண்டியராஜன் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் சிவகாசியில் நடந்த அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் பேசிய ராஜேந்திர பாலாஜி, நான் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் அதிமுகவில் இருப்பவன். லண்டனில் படித்த சிலர் என்னை குறுநில மன்னன் அப்படின்னு சொல்றாங்க. நான் குறுநில மன்னர் தான். நீ பல கட்சி மாறி வந்தவன், நீ ஏன் குறுக்கே வருகிறாய்? போகிற போக்கில் அடித்து தள்ளிவிடுவேன். கட்சியில் மரியாதை இல்லை என்று கூறும் நீ இந்த கட்சிக்கு என்ன செய்தாய் என நினைத்து பார்க்க வேண்டும் எனவும் ஜெயலலிதாவையே தவறாக பேசியதற்கான ஆதாரம் தன்னிடம் இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனை ஒருமையில் பேசியிருந்தார். இப்படி அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் பகிரங்கமாக வெளிப்படையாக மோதிக்கொண்டது அக்கட்சியினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே கட்சியில் sengottaiyan விவகாரம் பூதாகரமடைந்த நிலையில் தற்போது தொடர்ந்து இது போன்ற சலசலப்புகள் கட்சியை பலவீனப்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிப்பதை பார்க்க முடிகிறது.